அட்சய திருதியை என்றால் என்ன என்று இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். அட்சயம் என்றால் நிறைவானது, அழியாதது, அள்ள அள்ள குறையாதது என்று பொருளாகும். எது அழியாமல் பல்கி பெருகுகின்றதோ அதுவே அட்சயம் எனப்படும். சித்திரை மாதம் வளர்பிறை திருதியையே அட்சய திருதியை என்று போற்றப்படுகின்றது. வெற்றிலையின் மேற்புறம் விபூதி, வில்வம், மஞ்சள், அட்சதை, பூரண கும்பம், தாமரை, தாமரை மணி, ஜபமாலை, வலம்புரிச் சங்கு, மாவிலை, தர்ப்பை, குலைவாழை, துளசி, தாழம்பூ, ருத்ராட்சம், சந்தனம், காய்ச்சிய பால், நெய், கல் உப்பு இவை அனைத்தும் மகாலட்சுமியின் நிறைந்த அருளை பெற்ற பொருட்களாகும். இவ்வனைத்து பொருட்களிலும் மகாலட்சுமி குடியிருப்பதாக நம் முன்னோர்களின் நம்பிக்கை. அவர்கள் வகுத்து வைத்துள்ள இந்த பொருட்கள் அனைத்தையும் நாம் அட்சய பாத்திரங்களாகவே கருதுகின்றோம். அட்சய திருதியை அன்று அதிகாலையிலே நீராடி ஸ்ரீமன் நாராயணனின் நாமங்களை சொல்லி அல்லது ஒலிக்கச் செய்து அவற்றை கேட்பதன் மூலமோ பாராயணம் செய்வதன் மூலமாகவோ மகாலட்சுமியின் அருளை பெற முடியும். ஸ்ரீமன் நாராயணனின் நாமங்களை சொல்லி புதிய செயல்களை தொடங்க வேண்டும். அன்றைய தினம் தங்கம் வாங்க இயலாதவர்கள் உப்பு வாங்கினால் கூட போதும். தங்கம் வாங்குவதன் மூலம் கிடைக்கும் நிகரான பலன் உப்பு வாங்குவதன் மூலமும் கிடைத்துவிடும். அட்சய திருதியை தினத்தன்று மகாலட்சுமியின் படத்திற்கு ஒரு முழம் பூ வாங்கி போட்டு மனதார பிரார்த்தனை செய்தாலே போதும், நமக்கு லக்ஷ்மி கடாட்சம் கிட்டுவது நிச்சயமாகும். அதுபோலவே அட்சய திருதியை தினத்தன்று வீட்டின் 4 மூலைகளிலும் சோழிகளை போட்டு வைப்பதும் மரபாகும். இது செல்வத்தை கொண்டு வரும் என்பது ஒரு நம்பிக்கையாகும்.
அதுபோலவே அன்றைய தினத்தில் அதிகாலை விஷ்ணு பூஜை செய்வது அளவு கடந்த பலன்களை தரும் என்பதும் நம்பிக்கையாகும். அட்சய திருதியை தினத்தன்று கும்பகோணத்திலே அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள 16 பெருமாள் கோவில்களிலும் இருந்து 16 பெருமாள்கள் கருட வாகனத்திலே புறப்பட்டு வருவார்கள் என்பதும், கும்பகோணம் பெரிய தெருவில் 16 பெருமாள்களும் ஒன்று சேர அணிவகுத்து பக்தர்களுக்கு தரிசனம் தருவார்கள் என்பதும் ஆண்டாண்டு காலமாக நடந்து வரும் ஒரு பெரிய திருவிழாவாகும். அன்று 16 பெருமாள்களையும் வழிபட்டால் வாழ்வில் வளம் பெருகும் என்பது நிச்சயமாகும். அன்றைய தினத்திலே சிவனே அன்னபூரணியிடம் உணவு பெற்றதால் நமச்சிவாய மந்திரம் அன்று முதல் சொல்லத் தொடங்கலாம். பிறகு தினமும் 108 தடவை ஓம் நமச்சிவாய என்று சொல்லி வந்தால் பார்வதி பரமேஸ்வரனின் அருளும் கிட்டும். அட்சய திருதியை தினத்தன்று செய்யப்படும் தானங்களிலே அன்னதானம் மிகவும் உயர்வாக கருதப்படுகின்றது. ஏனென்றால் அன்றைய தினத்தில் செய்யப்படும் தானங்களானது பல உயிர்களின் பசியை ஆற்றுவதோடு மட்டுமல்லாமல் நிறைந்த புண்ணியத்தையும் நமக்கு சேர்த்துவிடும் என்பது தானத்திற்குண்டான பலனாகும். அதுபோலவே அட்சய திருதியை தினத்தில் செய்யப்படும் பித்ரு பூஜையும் 3000 மடங்கு நற்பலன்களை தரும் என்பதும் உண்மையாகும். அட்சய திருதியை தினத்தில் தான் ஐஸ்வர்ய லட்சுமிகளும் தானிய லட்சுமி அவதாரங்கள் எடுப்பதாக நம் முன்னோர்கள் கூறும் புராணங்களில் இருந்து அறிகின்றோம். அன்றைய தினத்திலேதான் திருதயுகம் பிறந்தது. மேலும் அட்சய திருதியை தினத்திலே பிரம்மா உலகை படைத்தார் என்றும் புராணங்கள் கூறுகின்றன. அதுபோலவே அந்த நன்னாளிலே நெல், அரிசி, கோதுமை, தங்கம், பசுமாடு, பானகம், நீர்மோர், விசிறி, குடை போன்றவற்றை தானம் தர பவிஷ்ய புராணம் கூறுகின்றது. அட்சய திருதியை அன்று கொடுக்கப்படும் இவ்வகை தானங்களினால் செல்வம் பெருகும் என்பதும் நிறைந்த வளமும் மங்களமும் உண்டாகும் என்பதும் பவிஷ்ய புராணத்திலே கூறும் புராண உண்மையாகும். மேலும் அட்சய திருதியை பற்றி அடுத்த காணொளியில் விரிவாக பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.